எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபருக்கு மரண தண்டனை. இலங்கை பிரஜைக்கு ஆஸ்திரேலியாவில் காத்திருந்த அதிர்ச்சி. கையடக்க தொலைபேசி பெற்றுத் தருவதாக முப்பது லட்சம் மோசடி செய்த கும்பல். ராஜபக்ஷக்களால் வெள்ளை வானில் கடத்தப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரையான கொடூரம் அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். டிரம்பின் சமூக ஊடக பதிவுகளுக்கு பதிலளிப்பது அரசாங்கத்தின் பணியல்ல, நிதியமைச்சர் சுட்டிக்காட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் ஐவருக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொழிலதிபர் முகமது ஷியாப் கொலை வழக்கு தொடர்பில் முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் ஐவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய ஆயம் விதித்த மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தை அறிவிப்பதற்காக முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் வாஸ் குணவர்த்தன, அவரது புதல்வர் ரவீந்திர குணவர்த்தன உள்ளிட்ட பிரதிவாதிகளை சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தினர். இந்த தண்டனைக்கு எதிராக பிரதிவாதிகள் முன்வைத்த மேன்முறையீட்டு மனுக்களை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாக கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பெட்டபெந்திகே பிரதிவாதிகளுக்கு அறிவித்தார். பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்தார். மேலும் பிரதிவாதிகளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறைவேற்றும் திகதியை உயர்நீதிமன்றம் குறிப்பிடவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். குற்றவாளிகள் ஜனாதிபதியின் மன்னிப்பை எதிர்பார்க்கும் பட்சத்தில் தண்டனையை நிறைவேற்றும் திகதி அவர்களுக்கு மிகவும் முக்கியமானது என்று சுட்டிக்காட்டிய சட்டத்தரணி அதற்கமைய தண்டனையை நிறைவேற்றும் திகதி தொடர்பில் உத்தரவு பிறப்பிக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் இது தொடர்பில் உயர் நீதிமன்றமே முடிவெடுக்க முடியும் என்றும் இது தொடர்பில் தாம் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்றும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பெட்டபெந்திகே தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா சென்ற விமானத்தில் மோசமாக செயற்பட்ட இலங்கையை சேர்ந்த நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஒரு வயதான ஆணொருவர் பெண் பயணியிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று மெல்பர்ன் நகரின் பிரமோடோஸ் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பாதிக்கப்பட்ட பெண்ணால் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு குற்றங்கள் விமான சேவை சட்டத்தின் பதினைந்து ஒன்று சரத்தின் பிரகாரம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்ட குற்றத்திற்காக குறித்த நபருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. களுத்துறை பயாகல பிரதேசத்தில் பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவரிடம் கையடக்க தொலைபேசி வாங்கித் தருவதாக கூறி முப்பது லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பண மோசடி செய்யப்பட்டுள்ளது. மோசடி சம்பவம் தொடர்பில் இருவரை பயாகல போலீசார் கைது செய்துள்ளனர். பதினெட்டு வயது மற்றும் இருபத்தி ஒரு வயதுடைய ஏத்தகம மற்றும் மங்கோன ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இளைஞர் இருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தனது தந்தை மற்றும் இரண்டு மூத்த சகோதரிகளுடன் பயாகல பிரதேசத்தில் வசித்து வந்த மாணவனுக்கு தனது தந்தையினால் வழங்கப்பட்ட கையடக்க தொலைபேசி தொலைந்துவிட்டது. இந்த நிலையில் அயல்வீட்டில் வசிக்கும் அதே வயதுடைய நண்பரின் மூத்த சகோதரனிடம் கையடக்க தொலைபேசியொன்றை கோரியுள்ளார். அதற்காக கொஞ்சம் பணம் அல்லது தங்கப் பொருட்களை தருமாறு இந்த மாணவனிடம் கூறினார். இதன்படி குறித்த மாணவன் அலுமாரியிலிருந்து சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள், மோதிரம், காதணிகள், வளையல்கள் போன்றவற்றை சந்தேக நபருக்கு மூன்று தடவைகளில் கொண்டு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பிரதான சந்தேக நபர் அவற்றை இரண்டு இடைத்தரகர்கள் மூலம் மூன்று முறை அடமானம் வைத்து சுமார் பதினேழு லட்சம் ரூபாவை பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் மாணவருக்கு ட்ரோன் கேமராக்கள், விலை உயர்ந்த வாசனை திரவியங்கள், ஆடைகள் ஆகியவற்றையும் கொடுத்துள்ளார். தங்கப் பொருட்களை வைத்திருந்த உரிமையாளர் முறைப்பாடு செய்ததை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். விற்று மற்றும் அடகு வைக்கப்பட்ட தங்கப் பொருட்கள் விசாரணைகளின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். வெள்ளைவானில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் வெள்ளை வேன்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடல் பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகளின் மூலம் உறுதியாகியுள்ளது என்றும் அவர் கூறினார். இந்த விடயத்தை குற்ற விசாரணை பிரிவினர் தமக்கு அறிய தந்ததாகவும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைந்து கொண்ட நபர் இந்த உண்மைகளை மூடி மறைக்க உதவியுள்ளதாக ராஜித மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் அனைத்து சமூக ஊடக பதிவுகளுக்கு பதிலளிப்பது கனடிய அரசாங்கத்தின் பணி அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சர் டொமினிக் லிபிலான்க் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். கனடா தொடர்பில் அண்மையில் ட்ரம்ப் பல்வேறு கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகிறார். குறிப்பாக அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராம் மாநிலமாக கனடாவை மாற்ற வேண்டும் என்ற அர்த்தத்தில் அண்மையில் ட்ரம்ப் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் அனைத்து பதிவுகளுக்கும் பதிலளிப்பது லிபரல் அரசாங்கத்தின் பணி கிடையாது என்று அமைச்சர் லிபிலான் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபருக்கு மரண தண்டனை. இலங்கை பிரஜைக்கு ஆஸ்திரேலியாவில் காத்திருந்த அதிர்ச்சி. கையடக்க தொலைபேசி பெற்றுத் தருவதாக முப்பது லட்சம் மோசடி செய்த கும்பல். ராஜபக்ஷக்களால் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரையான கொடூரம் அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். ட்ரம்பின் சமூக ஊடக பதிவுகளுக்கு பதிலளிப்பது அரசாங்கத்தின் பணியல்ல, நிதியமைச்சர் சுட்டிக்காட்டு.